ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். நல்ல சூப்பராக இருக்கா வைபு? சூரிய பகவான் எந்திரிக்கிறாரு. நான் அப்படியே நல்லா ஒரு குண்டான் பழையதை சாப்பிட்டு அப்படியே எக்ஸசைஸ்க்கு வந்துட்டேன். இருந்தாலும் இப்போ உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நானே சும்மா இருந்தாலும் என் வாயை கிளறத்துக்குன்னு சில ஜென்மங்கள் இருக்கும். அதில் ஒரு ஜென்மம் சூர்யாவுக்கு வக்காலத்து. அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு பொம்பளைய இப்படி பேசுறியே, உனக்கு அக்கா தங்கச்சி இல்லை ஆ அப்படின்ட்டு நீ வந்துட்டு ஒரு பொம்பளை இந்த கிளி கிழிக்கிற பாவம் அவங்க அப்படின்ட்டு ஒரு முண்டம். இந்த கமாண்டில் அது எல்லாரும் கமாண்டையும் நம்ம பார்த்தா ஓகே, ஏதாவது ஒரு கமாண்டில் வந்துட்டு சூர்யாவுக்கு வக்காலத்து வாங்குற மாதிரி ஒரு கமாண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. யாரா இதுன்னு நானும் கொஞ்சம் நல்லா விட்டுக்கிட்டு இருந்தேன். நேற்று இந்த ஒரு கேள்வி கேட்டிருந்துச்சா, அதுக்கு தான் பதில் இந்த வீடியோ. சபா இருங்கடா, காலையில் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி எனர்ஜி இப்போ தான் அப்படியே எனர்ஜி வேஸ்ட் பண்ணக்கூடாது. அமைதி. அந்த வக்காலத்து வாங்குற பிராத்தலுக்கு பிராத்தலே நான் என்ன சொல்கிறேன் தெரியுதா இல்லையா? ஒரு பொம்பளை ஏதாவது அக்கா தங்கச்சி அந்த மாதிரி பந்திரு பண்ணியிருந்தாலும் கிளி கிளின்னு கிழிக்கிறது தான் என்னுடைய வேலை. ரெண்டாவது வந்துட்டு ஒரு பொம்பளையை எப்படி கிழிக்கிறியே, அவள் பொம்பளையா ஃபஸ்ட்டு? ஏண்டி முண்டைங்களா, அவளுக்கு வக்காலத்து வாங்குற முண்டைங்களா? அவளே ஒரு ஐட்டம்னு அவள் வந்து ஊர் ஊராக சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னொருத்தி புருஷனை கொண்டு வந்துட்டு வச்சுக்கிட்டு நல்லா நாக்கு போடுறது, சூத்த நக்கிறது, கக்கூஸ் கழுவுறதெல்லாம் பப்ளிக்கில் வந்துட்டு வீடியோ போட்டு சொல்கிறா. ஆ அப்போ வந்துட்டு நாங்களாம் என்ன சொம்பைலா? பொம்பளைங்க வந்து கிழிப்பாங்க. அவங்க வந்துட்டு கமாண்டில் தான் கிழிக்கிறாங்க. ஏன்னா அவங்களாம் நல்ல குடும்பத்தில் இருக்கிறவங்க, இந்த கமாண்டில் வரவங்க. ஏன்னா அவங்களாம் வீடியோ போட்டு அந்த மாதிரி நமக்கும் இந்த மாதிரி மான ரோசம் உள்ளவங்களாம் வரமாட்டாங்க. புரியுதா? ஏ இவ பொம்பளையாக இருக்கட்டும் ஆம்பளையாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், பச்சை தேவடியாக தேவடியாத்தனம் பண்ணிவிட்டு வீடியோ போட்டு இன்றைக்கி சமூகத்தில் வந்துட்டு இன்றைக்கி இன்னொருத்தன் புருஷனை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நார் அடிச்சுக்கிட்டு இருக்கா. பெத்த பிள்ளைகளையும் கண்ணில் வச்சுக்கிட்டு நைட்டில் மேட்ரு பண்ணிக்கிட்டு அதை காமிச்சிட்டு உட்காந்துருக்க நாதாரிக்கு நீ ஒரு சப்போர்ட். அப்போ நீ எப்படிப்பட்ட நாதாரியாக இருப்ப? உன் பேரை சொல்லிடுவேன். அது மன்னை சாதியோட பழக்கம் இல்லை. பொறுக்கி கம்யூனிட்டிக்கு பிறந்த பொறுக்கி. அவளுக்கு சப்போர்ட் பண்ணினா போயிட்டு அவள் வீட்டில் உக்காந்துக்கிட்டு அவள் சூத்த இவன் சிக்கா நக்கிக்கிட்டு இருக்கானா போய் நக்கு வந்துட்டு கமாண்டில் ஒரு பொம்பளைய ஒரு பொம்பளை தூ தா இவங்க சொல்லுவாங்க உனக்கு விளக்கம். அவள் ஒரு ஃபஸ்ட்டு ஒன்று தெரியுமா, அவளை வச்சு நான் வீடியோ போடணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் மயிரே கிடையாது. அவள் பண்ணி ஆல்ரெடி ஜெயிலுக்கு உள்ளே தள்ளினது யார் யாருன்னு தெரியுமா? சூர்யாதேவி, இன்னும் நிறைய இது எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே ஆல்ரெடி ரெண்டு சனியனும் போயிட்டு வந்துட்டு தான் மறுபடியும் இந்த ஆட்டம் போடுதுங்க. புரியுதா? திருந்தும்னு நினச்சி விட்டு வச்சுருந்தோம், திருந்தலை. சரி, ஒன்று கேட்குறேன், நீங்கள் எல்லாருமே சொல்லுங்கள். ஒரு குடும்பத்தில் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது. உன் புருஷனை கொண்டு போயிட்டு வேறு ஒருத்தன் வேறு ஒருத்தன் வச்சுருக்கான்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவ? ஒன்று போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு அங்கே பிரச்சனையை முறையிடுவ, கோர்ட்டுக்கு போவ. இல்லையா அவள் வீட்டுக்கு போயிட்டு நீ பேசுவ, இல்லை உன் வீட்டுக்கு வந்து அவள் பேசுவாள். இது அப்படி கிடையாது. இவங்க பிரச்சனையை பிரச்சனைன்னுலாம் கிடையாது, அது வேணுங்கன்னு யூடியூப்பில் சம்பாதிக்கணுன்ட்டு இப்படி ஒரு க்ரியேட் பண்ணிவிட்டு ரெண்டு சைத்தான் முடித்தவளும் அந்த சுமியும் இவளும் அந்த சிக்காங்கிற தேவடியா பயலும் இந்த தேவடியாளுக குரூப்பே வந்துட்டு இதை வந்து பண்ணிக்கிட்டு மக்களை நாரடிச்சுக்கிட்டு இருக்குது. பப்ளிக்கில் வந்து என்ன மயிருக்கு போடணும், அப்புறம் பேச தான் செய்வாங்க. கமாண்ட்லேயும் கிழிப்பாங்க, வீடியோலையும் கிழிப்பாங்க. அறிவு கூதி இருக்கா? ஒரு விஷயம் வந்துட்டு பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் தனிப்பட்ட விஷயத்தெல்லாம் உங்களுக்குள்ளே வச்சுக்கணும். தேவை இல்லாமல் பப்ளிக்கில், அதுவும் வந்து நெட்வொர்க்கில் யூடியூப்பில் பேரை போட்டு ஹாய் நான் தான் அவங்க ரவுடி பேபி சூத்தடிச்சு சூர்யா ஹாய் சிக்கா ஹாய் சுமின்ட்டு சொல்லிட்டு நீ என்ன பண்ணணும்? ரீல்ஸ் பண்ணு, நல்ல நல்ல வீடியோஸ் போடு, உன்னை எவனும் கேட்க போகிறது கிடையாது. அந்த சுமி இருக்கால, அந்த குச்சிக்காரி, அந்த குச்சிக்காரி என்ன பண்ணுறான்னா, அவள் வந்து பெரிய ஐட்டம். அவள் வந்து இவ வந்து அவளை அவள் வந்துட்டு ஏன்டி ஊரில் உளுத்தவளே நீ என்னடி நீ பெரிய ஐட்டமா அப்படின்னு எங்கே பேசுவாங்க? ஒரு கொலாயடி சண்டைலாம் எங்கே நடக்கும்? அவள் வீட்டு வாசல்லையும் இவ வீட்டு வாசல்லையும் தானே. கொண்டு வந்துட்டு பப்ளிக்கில் வந்துட்டு மக்கள் மத்தியில் கிட்டத்தட்ட இத்தனாயிரம் மக்கள் பார்த்துக்கிட்டு பார்க்குறாங்க. ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் முப்பதாயிரம்னு பார்த்து இது ஊரே நாறிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து மற்ற மற்ற பேரும் திருந்தணுங்கிறதுக்காக நம்ம வீடியோஸ் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நிறைய பேர், நான் மட்டும் இல்லை. இவளுக்கு வக்காலத்து வாங்குற அந்த தேவடியை யாருன்னு தெரியல, செருப்பை கழட்டிட்டு அடிப்பேன். நீ வீடியோ போட்டு வேணால் என்னை திட்டு, கண்டிப்பாக நான் உனக்கு பதில் சொல்லுவேன். இந்த கமாண்டில் வந்து நின்றுக்கிட்டு அவளு சூர்யா ஒரு பொம்பளை, அவளுக்கு வந்து மயிரை பிடுங்குறேன், அவளுக்கு நக்குறேன்னா போ. அப்போ நீயும் அவள் கூட வந்துட்டு லாட்ஜில் போனவ தான். ஒரு வேளை சிங்கப்பூரில் உனக்கும் சர்வீஸ் பார்த்தாவளா, இல்லை மெட்ராஸில், இல்லை இல்லை பஸ் ஸ்டாண்டு கிராக்கியை பிடிச்சி விட்டவளா? தேவடியா முண்டை கிழிச்சு எடுத்துருவேன். ஃபஸ்ட்டு அவள் வந்து வீடியோ போடுறது வேறு மாதிரி போடட்டும். சிக்கா வந்து எனக்கு நைட்டு நாக்கு போட்டான், சிக்கா வந்து என் சூத்த கலவனா, சுமிக்கு வந்துட்டு போயிட்டு நல்லா பாடியை துவைச்சி போட்டான் அப்படின்ட்டு இவ சொல்கிறதும், அந்த சுமிங்கிறவ வந்துட்டு ஏன் புருஷனை தள்ளிக்கிட்டு போயிட்டா, ஏன்னா பச்சை பப்பா.
சுமி உனக்கு தான். ம் இருக்கிற முண்டம் பூராவுமே கிழட்டு, அதாவது இன்றைக்கோ நாளைக்கோ சாவ போகிற கட்டைங்க, மூஞ்சியில் ஒரு மேக்கப் மயிறு, கிழட்டு மூதேவிங்க மூணும் சேர்ந்துக்கிட்டு இந்த யூடியூப்பில் வந்துட்டு லைவ் இது வீடியோ போட்டு லைவ் போட்டால் அப்புறம் நான் பார்க்குறவன் சும்மா வந்து சொம்ப பயிலோ அப்படியே வந்துட்டு அப்படியே பார்ப்பாங்க. ஏன்டி தேவடியாளே, இது நான் கமாண்டு போட்டவளுக்கு சொல்கிறேன். போய் உன் புருஷன் உன் பொண்டாட்டி உன் சி உன் புருஷன் உன் பிள்ளைங்க உங்கள் அம்மா உங்கள் ஒத்தா அந்த குடும்பத்தோடு வச்சுட்டு இந்த நெட்வொர்க்கில் பார்க்குறத அப்படியே வந்து இதில் போய் பாரு, அவங்க சொல்லுவாங்க உன் குடும்பத்தில் எவன் சூடு சொரணம் உப்பு போட்டு திங்கிறவனா இவங்க வீடியோவை பார்த்துட்டு வீடியோவை வந்து உடனே சொல்லுவேன், ஏன் நீ அவங்க வீடியோ பார்க்குற, நீ ஏன் அவங்க பேச சப்ஸ்கிரைப்லாம் பண்ணல, இந்த சனியனுங்க வீடியோ எல்லா இதுலேயும் போகுது. இதுங்க போடுறதுல மட்டும் இல்லை, எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எல்லாத்துலேயும் கொண்டு வராங்க. எங்கேயாவது தட்டுப்பட்டுருது. அப்போ என்ன நடக்குது, இந்த சமூக வலைதளத்தில் இவங்க வந்து சேர்ந்து ஒரு குரூப்பாக ஒரு தேவடியாத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வீடியோ வரதான் செய்யும். இந்த கமாண்டில் வந்து பேசுகிறதெல்லாம் இந்த மயிறு இந்த வேலையெல்லாம் என்கிட்ட கிடையாது. என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கா, eight zero five six two five eight two six two. Come on, இல்லையா வீடியோ போடு. நான் அதுக்கெல்லாம் ஒரு துளி கூட பயப்பட மாட்டேன். வந்து நின்றுக்கிட்டே அவங்க பொம்பளை தானே இந்த கிளி கிளிக்கிற, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஆமாண்டி நான் மனுஷன்தாண்டி. ஆ உன்னை நான் இப்போ நினச்சா கூட உன் கமாண்டை போட்டு உன் பேரை போட்டு உன் இதை பண்ண. நீங்கள் எப்படி தெரியுமா, ஒரு ஒரு சேனல் ஒன்று உருவாக்கி அதில் அஞ்சு சர்க்கு ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்காது. வேணுக்குன்னே கமாண்டு போடுறதுக்காக நிறைய டிக்கெட் இருக்குது, நான் பார்த்துட்டேன். சரியா, உங்களால் மூஞ்சியும் காட்ட முடியாது. அதனால் பொத்திக்கிட்டு அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணா போய் அவள் வீட்டு வாசலில் போயிட்டு அவள் பாத்ரூமை போய் க்ளீன் பண்ணி சிக்காவோட சேர்ந்துக்கிட்டு இங்கே வந்து என்கிட்ட வந்தேன்னு வச்சுக்க டார கிழிச்சி செத்துட்டு போயிடுவேன். சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே எனக்கு கோவத்தை உண்டாக்கிட்டா சொல்லிடுவேன், வேண்டாம். இந்த மாதிரி தருதலைங்க பிராத்தலுக்கு பிராத்தல் தானே சப்போர்ட் பண்ணுவோம். அப்புறம் என்ன பண்ணுறது, நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீட்டில் அடிச்சுக்கிட்டு விழுந்தாங்க, நீங்கள் என்ன இப்படியா வீடியோ போடுவோம், உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் வீடியோ போட்ட ஓகே, நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குதோ அதை அப்படியே வீடியோ எடுப்போம், கேமரா வச்சு எடுத்து அப்படியே நம்ம வந்து போட்டோம்னா நமக்கு வியூஸ் அள்ளும், காசு வரும். இதை பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்களா? அதை தான் எந்த நாய்ங்க பண்ணுது, இந்த தேவடி ஆளுங்க பண்ணுறாளுங்க, பச்சை தேவடி ஆளுங்க, நல்லா தெரியுது. அவன் ஒரு ஆளு மயிறு, ஏதோ எல்லாம் பாடியாக போகிற கேஸு, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய மோஞ்சு மோரக்கட்டையும் இதில் வந்து நின்றுக்கிட்டு பெரிய இது மாதிரி. இதை ஒன்றும் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது ரிப்போர்ட் அடித்து எல்லோரும் ரிப்போர்ட் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என்ன ஒரு விஷயம்னா, இவங்க எதுக்குள்ளேயாவது பூந்து வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அதுங்களுக்கு பின்புலன்ட்டு ஒரு குரூப் இருக்காங்க. ஏன்னா காசு என்ன எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனலுக்கு ஒரு நாலு பேரை செட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க என்ன ஏதுன்ட்டு அவங்கள பார்க்க வச்சு அவனுங்களுக்கு ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்து அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க படிக்காத தற்கூரி நாய்ங்க. அப்படிப்பட்ட கேரக்டர்லாம் இன்னும் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கு நம்ம பதிலடி கொடுக்கறதுக்கு நீங்கள் கமாண்டு மூலியமாக நான் கொடுக்கணும்னா கொடுத்துக்கிட்டே இருப்பேன். உங்களை மாதிரி நானும் நூற்றில் ஒன்றா கொடுத்துட்டு போனேன்னா அவங்க மூக்கை சுரஞ்சிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இப்படி பேசினா மட்டும்தான் அது அதுங்களுக்கு உரைக்கும். அப்படியும் உரைக்கலைன்னா அதுங்களாம் சூடு சொரணம் இல்லாத ஜென்மங்கள். எப்படி சொல்கிறது, வேறு மாதிரி திட்டுறதுன்னா நீங்கள் தான் திட்டுறீங்கப்பா. எனக்கு அப்படியே வர்றதெல்லாம் திட்டி விட்ருவேன். இதுங்கெல்லாம் வந்து நல்ல தாய்க்கோ நல்ல தகப்பனுக்கோ நல்ல ஒரு குடும்பத்திலே பிறந்த ஒரு ஜென்மமாக இருக்காது. அப்படி தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குங்க. நல்ல வீடியோஸ் எவ்வளோ வந்து இருந்தாலும் நாதாரித்தனம் பண்ணுறதுக்காக வரக்கூடிய இந்த நாதாரிகளை கிழிக்கிறது தப்பே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். இது அவங்க எப்படி வீடியோவில் போட்டு அவங்க குடும்ப பிரச்சனை குடும்ப பிரச்சனை எங்கே சொல்லணும்னா கோர்ட்டில் சொன்னால் நீதிபதி பதில் சொல்லுவார், போலீஸ் ஸ்டேஷன் சொன்னால் போலீஸ்காரங்க பதில் சொல்லுவாங்க. அப்போ மக்கள்கிட்ட கொண்டு வந்தால் யார் பதில் சொல்லுவா சொல்லுங்கள்? இதை கொண்டு வந்துட்டு நீ வந்து டைரெக்டாக ஒளிப்பதிவு பண்ணி உன் வீடு குடும்ப விஷயங்களெல்லாம் நீங்கள் இதில் போட்டாக்கா யார் பதில் சொல்லுவா? அப்போ கேட்குறவன் கேட்டுக்கிட்டே இருக்கணும், நாங்கள் வந்து முட்டா போயிடுவோம். ம் அப்போது பதில் சொல்ல வேண்டிய கடமை பார்க்குற எல்லாருக்கும் உண்டு. பார்க்குறது மட்டும் இல்லை, கேட்குறதுக்கு கிழிக்கிறதுக்கு டாராக உள்ளே விட்டு கிழிக்கிறதுக்கு கூட எல்லாருக்கும் உரிமை இருக்குது. வெறி பிடிச்சி நிற்கிறாளுவோ நிறைய பேர். அந்த சூர்யாங்கிற முண்டையை மட்டும் கிடைச்சான்னு வச்சுக்கிங்களேன், அவளை டாரை கிழிச்சு தொங்க போடுற அளவுக்கு இங்கே நிறைய பொம்பளைங்க இருக்குது. அது ஸ்ரீலங்காலேருந்து நிறையா பேர் மெசேஜ் பேசுகிறாங்க. அங்கெல்லாம் ஸ்ரீலங்காலெல்லாம் விட்டா வச்சு டாரா கிழிச்சிருவாங்க. அதுவும் வெளிநாட்டிலேருந்து நிறையா பேர் மெசேஜ், நிறையா பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கெங்கே போய் நிற்கிது இந்த வீடியோஸு. அவ்வளோ கொலை ஒரு ஒரு மாதிரியான ஒஸ்ட்டு பேச்சு வந்து இவங்க பேசுகிறதுனால எல்லாருமே சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ அவங்க எங்கே என்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்காக நான் அவங்க சொல்கிறதுக்காக நான் வீடியோ போட மாட்டேன். நான் பார்ப்பேன், பார்த்தா எனக்கு எப்படி என்ன ஏதுன்னு தெரியும். அதனால் நீ கமாண்டு போடுறத போயிட்டு சூர்யா வீட்டில் சூர்யாவுக்கு போயிட்டு கமாண்டு, சூர்யா சூர்யா நீ நல்ல பொம்பளை அப்படின்னு சொல்லி அவளுக்கு போய் கமாண்டு போடு, என்கிட்டலாம் வராது. சரியா? சரியா? தீர்ப்பு சொல்ல வேண்டியது கோர்ட்டோ போலீஸோ இவங்களுக்கு இல்லை, மக்கள். ஏன்னா இங்கே தான் வந்து இந்த நாதாரிங்க அவங்க தேவடியெல்லாம் அவுத்து போட்டு எல்லாத்தையும் காமிச்சிக்கிட்டு கிடக்கு. என்ன நாலு செவுத்துக்குள்ளே நடக்க வேண்டிய விஷயத்த நாலு லட்சம் பேர்கிட்ட காமிக்கும் போது கேட்க தான் செய்வாங்க. அப்போ என்ன பண்ணணும், இதையும் சூத்தையும் பொத்திக்கிட்டு பார்க்கணும். புரியுதா? ஓகே ஃப்ரெண்ட், காலையிலே எனர்ஜி கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சு இந்த கமாண்டு போட்ட நாய்க்காக, பரதேசி நாய் அந்த தேவடியாளுக்காக. ஓகேவா? ஒரு தேவடியா ஒரு தேவடியாளுக்கு தான் சொல்லுவாள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்ப்போம். நான் சொன்னது கரெக்டு தானே? கோர்ட்டுக்கு போனால் நீதிபதி பதில் சொல்லுவார், போலீஸ்கிட்ட போனால் போலீஸ் பதில் சொல்லுவாங்க. இது வீடியோ போட்டு பப்ளிக்கில் வந்து யூடியூப்புங்கிற பேரில் வந்துட்டு ஐயையோ என் புருஷனை ஆக வச்சிருக்கா, அவன் நைட்டு இப்படி ஓத்தா அப்படி ஓத்தான்னு சொல்லி இவ வீடியோ போட்டால் நம்மளும் ஓக்க வேண்டியதுதான். அவ்வளோதான். பாய்.